தற்போது அதே வழக்கில் அதே சிறுமிகள் கொடுத்த புகாரின் அடிப்படையிலே தற்போது போக்சோ வழக்கின் கீழ் ஜான் ஜெபராஜின் உறவினர், அதாவது அவருடைய மைத்துனர், மனைவியின் தம்பியாக இருக்கக்கூடிய பென்னட் ஹாரிஸ் என்பவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் தற்போது போக்சோ வழக்கின் கைது செய்யப்பட்டு நேற்று பிற்பகல் கைது செய்யப்பட்டு சிறையில் தற்போது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். எனவே அதே வழக்கில் இருவரும் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். போக்சோ வழக்கின் கீழ் ஜான் ஜெபராஜ், அவரது மைத்துனர் பென்னட் ஹாரிஸும் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர்.
ஜான் ஜெபராஜும் ஜான் ஜெபராஜுடைய ஆதரவாளர்களும் உங்கள் முகத்தை இப்பொழுது எந்த பக்கம் திருப்பி வைத்துக் கொள்வீர்கள்? ஜான் ஜெபராஜ் தற்போது தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கொண்டார். மட்டுமல்ல, நான் மட்டுமல்ல, என்னோடு கூட கூட்டுக்களவாணிகள் இன்னும் சிலர் உண்டு என்று சொல்லி வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அதன் அடிப்படையிலே ஒருத்தரை கைதும் செய்து விட்டார்கள். அவனுடைய மச்சான், அவனுடைய மனைவியுடைய சகோதரன் கைது செய்து விட்டார்கள். இன்னும் எத்தனை எத்தனை பேர் கைது செய்யப்பட போகிறார்கள் என்று சொல்லி பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இப்போ இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது முதல் இந்த நாள் வரைக்கும் ஜான் ஜெபராஜுடைய ஆதரவாளர்களும் ஜான் ஜெபராஜுடைய வக்கீல்களும் என்ன சொல்லிக் கொண்டிருந்தார்கள்? இந்த வழக்கு பதிவு செய்தது ஜான் ஜெபராஜுடைய மனைவிதான், பழி வாங்குவதற்காக, ஜான் ஜெபராஜ் விவாகரத்து கோருவதனால் பழி வாங்குவதற்காக ஜான் ஜெபராஜ் மீது வழக்கு பதிவு செய்யப்படுவதாக சொன்னார்கள். அப்போ அது பொய். இந்த வழக்கு ஜான் ஜெபராஜ் இந்த போக்சோ வழக்கிலே கைது செய்யப்படுவதற்கும் அவருடைய மனைவிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லப்பட்டும் இது பாதிக்கப்பட்ட குழந்தைகளிடத்திலே போலீசார் வாக்குமூலம் எடுத்ததன் அடிப்படையில் தான் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது என்று சொன்ன பிறகும் அதை நம்பாமல் ஜான் ஜெபராஜுக்கு முட்டுக் கொடுப்பதற்காக, ஜான் ஜெபராஜ் மிக நல்லவன், ஜான் ஜெபராஜுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், ஜான் ஜெபராஜுக்காக நாங்கள் நிற்போம் என்று சொல்லி வீடியோ போட்டவர்களே, ஜான் ஜெபராஜுக்காக நாங்கள் போராடுவோம், கோவையிலே நாங்கள் போராடுவோம் என்று சொல்லி போராட்டம் நடத்துகிறவர்களே, இப்பொழுது உங்கள் மூஞ்சை எந்த பக்கம் திருப்பி வைத்துக் கொள்வீர்கள்? அப்போ ஜான் ஜெபராஜுக்கு மீது இந்த வழக்கு பதிவு செய்தது ஜான் ஜெபராஜுடைய மனைவி குடும்பத்தார் அல்ல என்பது இதன் மூலமாக நிறுவனமாகிறது அல்லவா? இப்பொழுது உங்கள் முகத்தை எங்க திருப்பி வைத்துக் கொள்வீர்கள்? இப்பொழுது நாங்கள் பேசினதெல்லாம் தவறு, நாங்கள் ஜான் ஜெபராஜுக்கு முட்டுக் கொடுப்பதற்காக அவர்களுடைய மனைவி மீது பழி போட்டோம், ஆகவே நாங்கள் செய்தது தவறு என்று சொல்லி பொது வழியில வந்து மன்னிப்பு கேட்பீர்களா? இல்லை என்ன செய்வீர்கள் சொல்லுங்கள். இவ்வளவு நாட்கள் பொய் பரப்பினீர்களே. இப்போ ஜான் ஜெபராஜே குற்றத்தை ஒத்துக் கொண்டு விட்டான். அவன் ஒத்துக்கொண்டதன் அடிப்படையிலே அவனுடைய மச்சானும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஜான் ஜெபராஜ் சொன்னதன் அடிப்படையிலே நான் மட்டுமல்ல வேறும் சிலர் உண்டு என்று சொன்ன அடிப்படையிலே போலீசார் அந்த குழந்தை இடத்திலே அந்த புகைப்படத்தை காண்பித்து இந்த நபர் உண்டா என்று கேட்டபோது அந்த குழந்தை ஆமாம், இந்த நபரும் தவறு செய்ததிலே உண்டு என்று சொன்னதன் அடிப்படையிலே போலீசார் நேற்றைய தினத்திலே கைது செய்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது ஜான் ஜெபராஜ் தவறே செய்யவில்லை, பழி வாங்குவதற்காக ஜான் ஜெபராஜ் மனைவியால் ஜோடிக்கப்பட்ட வழக்கு என்று சொல்லி எந்த அடிப்படையில நீங்கள் குற்றம் சாட்டினீர்கள்? எதை குறித்தும் எந்த அறிவும் இல்லை. இவ்வளவு நாட்கள் நாங்கள் ஜான் ஜெபராஜுக்காக நிற்போம், ஜான் ஜெபராஜுக்காக ஜெபிப்போம் என்று சொன்னவர்களை உங்களை பார்த்து ஒன்று கேட்கிறேன். நீங்கள் பாதிப்பை ஏற்படுத்தின ஒரு விபச்சாரக்காரன், சிறு குழந்தை என்றும் பாராமல் தப்பாக நடந்து கொள்ளுகிறவன், அவனுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் நிற்போம் என்று சொன்னவர்களே, பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஒரு நாளாகிலும் பேசினீர்களா? ஒரு நாளாகிலும் ஜெபித்தீர்களா? பாதிக்கப்பட்ட குழந்தைகளுடைய எதிர்காலம், பாதிக்கப்பட்ட குழந்தைகள் அதிலிருந்து மீண்டு வர வேண்டும், சிறு குழந்தைகள், அவர்களுக்காக நீங்கள் ஜெபித்தீர்களா? அவர்களுக்காக நாங்கள் நிற்போம் என்று சொன்னீர்களா? ஜான் ஜெபராஜுடைய விபச்சாரத்தினால், கள்ளக்காதலியோடு போனதினால் மனைவி குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கிறதே, தனியாக நிற்கிறார்களே, ஆதரவின்றி நிற்கிறார்களே, அவர்களுக்காக ஜெபித்தீர்களா? அவர்களுக்காக நாங்கள் நிற்போம் என்று சொன்னீர்களா? என்னையா நீங்கள் கிறிஸ்தவர்கள், பிரபல போதகர்கள் என்று அறியப்படுகிறவர்கள் எல்லாரும் ஜான் ஜெபராஜுக்காக நாங்கள் நிற்போம், ஜான் ஜெபராஜ் யாரும் கல்லறியக்கூடாது என்றல்லவா நின்றீர்கள்? இது ஜோடிக்கப்பட்ட வழக்கு என்றெல்லாம் சொன்னீர்களே, இப்பொழுது உங்களுடைய முகத்தை எங்கே கொண்டு வைப்பீர்கள்? ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த ஜான் ஜெபராஜ் விஷயத்திலே ஜான் ஜெபராஜுக்கு வக்காலத்தாக வாங்கினவர்கள் எல்லாரும் கள்ளப்போதகர்களே. இவர்கள் மட்டுமல்ல, வேறும் கள்ளப்போதகர்கள் உண்டு. ஆனால் இந்த விஷயத்தை வைத்து இவர்களையாகவே அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். இவர்கள் கள்ளப்போதகர்கள். இவர்கள் ஒரு பாஸ்டர் என்கிறவன் விபச்சாரமே செய்து கொலையே செய்தாலும் அவனுக்கு ஆதரவாக நிற்பார்களே தவிர, பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்கள் விசுவாசி தானே, அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் எங்களுக்கு என்ன என்கின்ற நிலைமையில தான் இன்றைக்கு பாஸ்டர்மார்கள் இருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, விசுவாசிகள் என்கிற உங்களிடத்திலிருந்து பணத்தை வேண்டுமானால் எவ்வளவு வேண்டுமானாலும் பெற்றுக் கொள்வார்கள். ஆனால் உங்களுக்கு ஒரு பாதிப்பு என்று வரும்போது, நீங்கள் பாதிக்கப்படும் போது அவர்கள் உங்களுக்காக நிற்க மாட்டார்கள், உங்களுக்கு உதவியும் செய்ய மாட்டார்கள், உங்களுக்காக பேசக்கூட மாட்டார்கள். மாறாக பாதிப்பை ஏற்படுத்தின பாஸ்டர் அவருடைய குற்றத்தை நாம் மறைக்க வேண்டும், இந்த பாதிப்பை ஏற்படுத்தின, கொலை செய்த, விபச்சாரம் செய்த இந்த பாஸ்டரை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு தான் நிற்பார்கள். காரணம், அவர்கள் பாஸ்டர் ஜாதி, நீங்கள் அவர்களுடைய அடிமைகள் தானே, உங்களுடைய பணம் மட்டும்தான் எங்களுக்கு வேண்டும். தயவு செய்து இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகுங்கள். கிறிஸ்துவை காணுங்கள், கிறிஸ்துவிடத்திலே வாருங்கள். ஆண்டவர் நியாயம் செய்கிறவராக இருக்கிறார், அவர் நீதி உள்ளவராக இருக்கிறார், அவர் பட்சபாதம் பார்க்கிறவர் அல்ல. பாஸ்டர் என்றால் ஒரு நியாயம், பாஸ்டர் என்றால் அவர் தவறே செய்தாலும் நியாயப்படுத்த வேண்டும் என்று பார்க்கிறவர் அல்ல. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலே அன்றைக்கு இருந்த மத போதகர்களைத்தான் அடித்து வெளுத்து வாங்கினார். அவர்கள் மாய்மாலக்காரர்கள், விதவைகளின் வீடுகளை பட்சிக்கிற ஓநாய்கள் என்று சொல்லியெல்லாம். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் தாங்கள் செய்கிற தவறை மறைப்பதற்காக உங்களை மிரட்டுவார்கள். பாஸ்டருக்கு எதிராக பேசக்கூடாது, சாபம் வரும், அது வரும், பூச்சாண்டி காட்டுவார்கள். தயவு செய்து ஏமாறாதீர்கள், விழிப்படையுங்கள்.